இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி 1/4 கிலோ மட்டன் எலும்பு வச்சு பாய் வீட்டு கல்யாணத்தில் செய்கிற மட்டன் தால்ச்சா செய்யலாமா? வாங்க. இப்போ 1/4 கிலோ மட்டன் எலும்பு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எலும்பு மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றி குக்கரில் தேவையான அளவு உப்பு போட்டு 4லேருந்து 5 விசில் விட்டு தனியாக எலும்பு எடுத்து வச்சுக்கலாம். அதே குக்கரில் நான் இந்த டம்ளரில் அரை டம்ளர் வந்து துவரம் பருப்பும் 3/4 டம்ளர் வந்து கடலை பருப்பும் இதில் வந்து அளந்து போட்டிருக்கேன். நீங்கள் எந்த கப்பில் வேணாலும் நீங்கள் மெஷர் பண்ணிக்கோங்க. அரை கப்பு துவரம் பருப்புனா 3/4 கப்பு கடலை பருப்பு. இதை நல்லா கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டு தண்ணி ஊற்றி நான் வந்து ஒரே ஒரு விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு குக்கரில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்பூனில் வந்து சின்ன வெங்காய பேஸ்ட் இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு 2.5 டீஸ்பூன் அளவுக்கு சின்ன வெங்காய பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுறலாம். அதுக்கப்புறமா நான் இது கூட மீடியம் சைஸில் ஒரு 3 தக்காளி இதோட நான் சேர்த்துக்கிறேன். தென் இது கூட ஒரு 4 பச்சை மிளகா, கொஞ்சமாக புதினா, தென் இது கூட கொஞ்சமாக மல்லி இலையும் இதோட சேர்த்துட்டு தக்காளி நல்லா சாஃப்டாக வேகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. தக்காளி இந்த அளவுக்கு வெந்ததுக்கப்புறமா இப்போ இது கூட மசாலா சேர்த்துக்கலாம். 2 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், தென் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், தென் அரை டீஸ்பூன் அளவு ஜீரகத்தூள் இதோட சேர்த்துக்கலாம். தென் இது கூட ஒரு 6 பட்டை, அதாவது 2 இன்ச் அளவுள்ள பட்டையில் 6 பட்டை, 4 ஏலக்காய் சேர்த்து பவுட்ரு பண்ணி அதையும் இதோட சேர்த்து 2 நிமிஷம் மசாலாவை வந்து இந்த ஆயிலில் வதக்கி விட்டுறலாம். அதுக்கப்புறமா நான் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு கத்திரிக்காயை வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த கத்திரிக்காய் இதோட ஆட் பண்ணிவிட்டு 2 உருளைக்கிழங்கு நல்லா தோல் சீவக்கூடாது, தோல் சீவாமல் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூட நான் தோல் சீவின ஒரே ஒரு வாழைக்காய் வந்து இதோட நான் சேர்த்துக்கிறேன். இப்போ காயெல்லாம் சேர்த்துனதுக்கப்புறம் காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு இதோட சேர்த்துட்டு இந்த மசாலா ஃபுல்லாக வந்து நல்லா கோட்டாகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் இந்த மசாலாவிலேயே நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறமா நம்ம பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, பருப்பு ஊற்றக்கூடாது. அந்த பருப்பு வேக வச்ச தண்ணியை மட்டும் மேலாப்பில் ஊற்றிடுங்க. பருப்பு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இப்போ நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணி விசிலை போட்டு ஒரே ஒரு விசில் மட்டும் விடுறேன். ஒரு விசில் விட்டதுக்கப்புறமா நம்ம ப்ரெஷர் போகிற வரை வெயிட் பண்ணக்கூடாது, ஏன்னா காயெல்லாம் குழஞ்சி போயிடும். அதனால் ப்ரெஷரை வந்து நான் ஒரு விசில் வந்ததுக்கப்புறமா ப்ரெஷரை நான் தூக்கி விட்டுறேன். தூக்கி விட்டுட்டு ஓப்பன் பண்ணிடுங்க. ஓப்பன் பண்ணதுக்கப்புறமா நம்ம இது கூட வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா பருப்பு, அந்த பருப்பை இதோட ஆட் பண்ணிடுங்க. அது கூட எலும்பு வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா மட்டன் எலும்பு, அதையும் இதோட சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இப்போ இதெல்லாம் சேர்ந்து நல்ல ஒரு கொதி வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்ல கொதி வரணும். கொதி வந்ததுக்கப்புறமா நான் வந்து கொஞ்சமாக இப்போ சாம்பாருக்கெல்லாம் புளி ஊற்றுவோம் இல்லையா, கொஞ்சமாக ஊற்றுவோம் இல்லையா, அந்த மாதிரி கொஞ்சமாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு புளிக்கரைசல் சேர்த்துட்டு ஒரு 1/4 கப் அளவுக்கு தேங்காய் பேஸ்ட்டு, ரொம்ப வலுவலுன்னு அரைக்க வேண்டாம், கொஞ்சம் குறை குறைப்பாக இருந்தாவே போதும். இந்த ஸ்டேஜில் உப்பு பத்தலைன்னா உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிவிட்டு மாங்காய் இருந்ததுன்னா மாங்காய் ஆட் பண்ணிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஒரு கொதி விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஒரு கடாயில் 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் அளவு ஜீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலை, இது ரெண்டும் பொரிஞ்சதுக்கப்புறமா இதை தூக்கி நம்ம தால்ச்சால ஃபைனலாக ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிடுங்க. அருமையான பாய் வீட்டு கல்யாணத்தில் செய்கிற மட்டன் தால்ச்சா ஈஸியாக வீட்டில் செஞ்சாச்சு. இந்த மட்டன் தால்ச்சா பிரியாணிக்கு சூப்பர் காம்பினேஷன். பிரியாணி மட்டும் இல்லைங்க, இது கூட நீங்கள் கீ ரைஸ் வச்சு ஒரு புதினா துவையல் அரைச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லை, இட்லி தோசைக்கு இந்த தால்ச்சா செம்ம காம்பினேஷனுங்க. 1/4 கிலோ மட்டன் எலும்பு வச்சு 10 பேர் சாப்பிடக்கூடிய அளவில் மட்டன் தால்ச்சா ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.